الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. நமது Tasheeh திலாவா வகுப்பில் நாம் நாவுடைய அந்த மஹ்ரஜுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் சென்ற வாரம் நூன், ரா, அந்த ராவுடைய இரண்டு வகையான நிலைமைகளை பற்றி சற்று இலேசான விதத்தில் நாம் பார்த்தோம். இன்று நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த மஹ்ரஜுகளுடைய சில பயிற்சிகளை நாம் செய்யலாம். அதற்கு முன்னால் அந்த ராவுடைய அந்த மஹ்ரஜை பொறுத்தவரையில் அது வல்லினமாக மொழிவதற்குரிய சில சந்தர்ப்பங்களும் மெல்லினமாக மொழிவதற்குரிய சில சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இந்த வகையில் சென்ற வாரம் பார்த்த அந்த விடயத்தை ஞாபகப்படுத்திவிட்டு இந்த பயிற்சியை நாம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். சென்ற வாரம் நாம் சொன்ன விடயம், இந்த ராவை பாருங்கள். இந்த ராவை பொறுத்தவரையில் சூரா ஃபாத்திஹாவை எடுத்துக்கொண்டால் ரா ஃபத்ஹா வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதை நாம் வல்லினமாக கனமாக மொழிவோம், ஃபத்ஹா. அடுத்ததாக லம்மா வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ராவை நாம் வல்லினமாக மொழியக்கூடிய சந்தர்ப்பங்களில் சிலவற்றை நாம் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திவிட்டு பயிற்சி எடுப்போம். அதற்கென்று தனியாக ஒரு பாடம் வருகிறது. இந்த ரா சுக்கூன் பெற்று வந்தால் எப்படி மொழிவது, நாம் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னால் வரக்கூடிய நிபந்தனைகள், பின்னால் வரக்கூடிய அந்த நிபந்தனைகளின்படி எப்படி மொழிவது என்ற விடயத்தை தனி ஒரு பாடம் வரும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரத்தில் சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பார்ப்போம். சென்ற வாரம் பார்த்த விடயம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா இந்த துவாவை நாம் அடிக்கடி உம்ராவுடைய சந்தர்ப்பங்களில் கூட நாம் ஓதக்கூடிய ஒரு துவாவாக இருக்கிறது. தவாஃபின் பொழுது ரப்பனா, இங்கே இந்த ராவுக்கு என்ன வந்திருக்கிறது? ஃபத்ஹா வந்திருக்கிறது. இப்படி வந்தால் ரப்பனா ரப்பனா என்று சொல்லாமல், ரப்பனா ஆத்தினா என்று சொல்லாமல் ரா ரப்பனா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஃபில் ஆஹிரதி. பாருங்கள், இங்கே இந்த ராவுக்கும் வஃபில் ஆஹிரதி என்றாமல் ஆஹிரதி என்ற பொழுது ரா மெல்லினம், ஆஹிரதி ஆஹிரா ரா வஃபில் ஆஹிரதி என்று வல்லினமாக மொழியப்பட வேண்டும். அடுத்த சந்தர்ப்பம் ராவுக்கு தம்மு வந்தால், உதாரணமாக மன்ஜா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. இங்கே இந்த ராவுக்கு என்ன வந்திருக்கிறது? லம் வந்திருக்கிறது. இப்படி வரும் பொழுதும் வல்லினமாக அஷ்ரு அஷ்ரு என்று சொல்லலாம். அஷ்ரு என்றாமல் அஷ்ரு என்று ரு என்று வல்லினமாக மொழியப்பட வேண்டும். சரியா? அடுத்ததாக மெல்லினமாக மொழியக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒன்றுதான். ராவுக்கு என்ன வந்திருந்தால் கசர வந்திருந்தால் ஒமின் ஷர்ரி, ஒமின் ஷர்ரி என்று மெல்லினமாக நாம் மொழிய வேண்டும். சரியா? இன்னும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ராவுக்கு சுக்கூன் வந்தால் என்ன செய்வது? அதை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரத்தில் தனியாக அதனை பார்க்கலாம். அதற்கு முன்னால் நாம் படித்த விடயத்தில் சின்ன ஒரு பயிற்சி எடுத்துக்கொள்வோம். மிக முக்கியமான இந்த ஃபாத்திஹா சூராவை பொறுத்தவரையில் அனைவரும் கட்டாயம் திருத்தி இருக்க வேண்டும் என்பது வாஜிப். கட்டாயம் ஒவ்வொருவரும் திருத்தி இருக்க வேண்டும். இந்த வகையில் இதில் இருக்கக்கூடிய அநேகமான எழுத்துக்களை நாம் பார்த்திருக்கிறோம். பாருங்கள், ஆரம்பத்திலிருந்து அல்ஹம்துன்னு சொல்லும் பொழுது லாம், ஹா, இங்கே வரக்கூடிய லாம், அல்லாஹுடைய அந்த லஃப்துல் ஜலாலாவை, அந்த வார்த்தை எப்படி மொழிவது, அல்லாஹுடைய எழுத்துக்கு முன்னால் கசர் வந்தால் எப்படி மொழிய வேண்டும்? கனமாகவா, கனமாகவும் மெல்லினமாகவா?
மெல்லினமாக. லில்லாஹி, அல்ஹம்துலில்லாஹி என்று மொழிவோம். முன்னால் ஃபத்ஹா வந்திருந்தால் அல்லாஹ். எப்படி அல்லாஹ்? நாம் சும்மா சொல்லும் பொழுதும் கூட அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் என்று வாய் நிரம்ப வல்லினமாக மொழிய வேண்டும். அதே போன்று ரா, இந்த ராவுடைய சட்டம் ரப்பில், ரப்பில் ஆலமீன் இல்லை, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில், ராவுடைய. அதே போன்று இங்கே அல் ஆலமீன், ஐன், லாம், நூன், இப்படி நிறைய எழுத்துக்களை ஒவ்வொரு பார்த்தால் நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சில எழுத்துக்கள் இருக்கின்றன, அதனையும் இன்ஷா அல்லாஹ் நாம் படித்துவிட்டு ஏனைய தஜ்வீத் சட்டங்களுக்கு போக இருக்கிறோம். அதற்கு முன்னால் முதலில் ஃபாத்திஹாவை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். இங்கே அர்-ரஹ்மானிர் ரஹீம் என்று இல்லை, அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நஸ்தஈன் இல்லை, நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். صراط الذين أنعمت عليهم. இங்கே அன்அம்த என்று சொல்லும் பொழுது முதலில் ஹம்சா, இரண்டாவது ஐன். அன்அம்த صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. அடுத்ததா இந்த ரெண்டு சூறாவை பாருங்கள். இதில் அதிகமாக இந்த ரா வந்திருக்கும். குல் அஊது பிரப்பில் குல் அஊது பிரப்பின் நாஸ்,
أعوذ برب
மலிக்கின் நாஸ்,
ملك الناس،
இலாஹின் நாஸ்,
إله الناس،
மின் ஷர்ரில் வஸ்வாஸ்
من شر الوسواس
الخناس الذي يوسوس في صدور الناس.
الخناس يوسوس في صدور الناس،
பாருங்கள், மின் ஷர்ரில் வஸ்வாஸ். அதே மாதிரி சுதூரின் நாஸ், ரி சுதூரின் நாஸ்,
صدور صدور الناس،
மினல் ஜின்னதி வன்னாஸ்.
من الجنة والناس،
அடுத்தது இந்த நூன், இந்த சட்டம் பின்னால் வரும். நூனுக்கு ஷத்தா வந்தா, நூனுக்கு என்ன வந்திருக்கிறது இங்கே? ஷத். இந்த நாஸ் இந்த இடத்தில் நாம் குன்னா செய்து வருவோம். எப்படி? பிரப்பின் நாஸ்,
برب الناس،
மலிக்கின் நாஸ்,
ملك الناس،
இலாஹின் நாஸ்.
إله الناس،
இந்த இடத்திலெல்லாம் அப்படிதான் ஷத்தா வந்தால் ஓத வேண்டும். குல் அஊது பிரப்பில் ஃபலக்.
أعوذ برب الفلق،
என்ன? பிரப்பில்
برب
மின் ஷர்ரி மா ஹலக்.
من شر ما خلق،
எனக்கு ஹலக் இல்ல, ஹ ஹலக். ومن شر غاسق إذا وقب،
ومن شر غاسق إذا وقب،
ومن شر النفاثات في العقد،
ومن شر النفاثات في العقد،
ومن شر حاسد إذا حسد.
ومن شر حاسد إذا حسد.
خير إن شاء الله. எதிர்வரக்கூடிய வாரங்களில் ஏனைய எழுத்துக்களை தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ்.